ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் En nenjam neruppaga நாவல் பகுதி இரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அடுத்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்தவர்கள் நிச்சயதார்த்தத்தை இந்த வாரமே நடத்திவிடலாம் என்று கூற, கல்யாணத்துக்கு ஒரு வாரம் முன்னாடி நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாமே, எனக்கு அதுதான் வசதியா இருக்கும் என்றான் இளங்கோ. சரி, அப்படியே வச்சுக்கலாம் என்று அவனது அப்பா கூற இளங்கோ வீட்டார் விடை பெற்றனர். மறக்காமல் மேனகா எண்ணை வாங்கி வைத்துக் கொண்டவன் இரவு பதினொன்று மணிக்கு மேல் அவளை அழைத்தான். ஹலோ என்று கூட கூறவில்லை. மணிமேகலை கிட்ட போனை கொடுக்க முடியுமா, பேசணும் என்றான். உங்க தவிப்பு எனக்கு புரியுது, ஆனா அக்கா ஒத்துக்க மாட்டா. நான் அக்கா கிட்ட நீங்க சொன்ன எல்லாத்தையும் சொன்னேன். நான் அவரை மறந்து வருஷங்களாச்சு. என்னுடைய துறவரத்துக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. குறிப்பா பழைய விஷயங்களை பேசவோ துறவரத்திலிருந்து என்ன பின்வாங்க சொல்லவோ தான் அவர் என்ன பார்க்கணும் பேசணும்னு சொல்றாருன்னா சாரி, நான் அவரை பார்க்க விரும்பல. என்னுடைய முடிவை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் மாத்திக்க தயாராகவும் இல்ல. இல்ல இதை பத்தி இல்ல வேற எதையோ பத்தி தான் பேசணும் அப்படின்னு அவர் சொன்னாலும் நான் அவரை பார்க்க விரும்பல அப்படின்னு உறுதியா சொல்லிட்டா. ஓகே, எனக்கு புரியுது. ஆனாலும் மணிமேகலை கிட்ட கொஞ்சம் போனை கொடுக்க முடியுமா? ஒரு நிமிஷம் இருங்க, நான் அக்கா ரூமுக்கு போயிட்டு கூப்பிடுறேன். அழைப்பை துண்டித்த மேனகா மணிமேகலை அறைக்கு வந்தாள். கீழே பாய் விரித்து அமர்ந்திருப்பவள் ராமாயணம் வாசித்துக் கொண்டிருக்கிறாள். தன் முன் யாரோ வந்து நிற்பதை உணர்ந்த மணிமேகலை தலையை உயர்த்தி பார்த்தாள். மேனகாவை கண்டதும், என்னடி பதினொன்னு மணிக்கு மேலாச்சு, இன்னுமா தூங்கல, தூக்கம் வரலையா என்று கேட்டாள். அக்கா, அவர் உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாரு, பேசுறியா? போன் போட்டு கொடுக்கவா? நான் தான் சொல்லிட்டேனே, என்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் அவரை தூக்கி எறிஞ்சு வருஷங்களாச்சு. நான் அவரை பார்க்கவோ பேசவோ விரும்பல. அது அவர்கிட்ட நீயே சொல்லிடு. இல்லக்கா, நீ பேசுனா நீ சொல்லு போதும் என்று கூறிவிட்டு மீண்டும் ராமாயணத்தை வாசிக்க ஆரம்பித்தாள். ஏமாற்றத்தோடு மேனகா அறை வாசலை நோக்கி நடக்க வாசலில் நிற்கும் அப்பாவை கண்டு திகைத்தாள். ராமாயணத்தை வாசித்துக் கொண்டிருந்த மணிமேகலை வாசலில் நிற்கும் அப்பாவை கவனிக்கவில்லை. தரையில் பாய் விரித்து அமர்ந்திருக்கும் மணிமேகலையை வேதனையோடு பார்க்கிறார் அப்பா. பஞ்சு மெத்தை இருந்தும் வெறும் தரையில் பாய் விரித்து படுக்கிறாள். இப்போதே ஆசிரம பழக்க வழக்கங்களுக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்கிறாள். அப்பாவை கண்டு திகைத்து போன மேனகா அப்பா என்று அழைக்க வர உதட்டில் விரலை வைத்து சத்தம் போடாதே என்று சைகை செய்தவர் மேனகாவின் கையை பிடித்துக் கொண்டு அவளது அறைக்கு வந்தார். படுக்கையில் வந்து வசதியாக அமர்ந்தவர், என்ன நின்றிருக்க, உட்காரு என்று கூற மேனகாவும் அப்பாவின் அருகில் அமர்ந்தாள். நீயும் மேகலையும் என்கிட்ட எதையோ மறைக்கிறீங்க, என்ன அது? மேனகா அப்பாவிடம் அனைத்தையும் கூற, மேகலை காலேஜ் டேஸ்ல இளங்கோவதான் காதலிச்சாளா?
அவ காதலிச்சது உங்களுக்கு தெரியுமா? வியப்போடு மேனகா கேட்க, அது வந்து தடுமாறியா அப்பா. அவகிட்ட என்னுடைய பிசினஸ் பார்ட்னர் நரேந்திரனுடைய மகன் அபிலாஷ கல்யாணம் செஞ்சுக்கிறியான்னு சொல்லி கேட்கும் போதுதான் நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்ப்பான்னு சொல்லி சொன்னா. யாரு என்னன்னு கேட்டேன். இப்ப இல்ல, அவரும் காதலுக்கு ஓகே சொன்னதுக்கு அப்புறமா அவர் யாரு என்னன்னு சொல்றேன் அப்படின்னு சொன்னா. ஆனா அதுக்கப்புறம் அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. உயிர் பிழைச்சு வந்தவ மனசையே மாத்திக்கிட்டா. இந்த உலகத்துல எதுவுமே நிலையானதில்ல. பாசம், காதல், இளமை, உறவுகள் எதுவுமே நிரந்தரம் இல்ல. நான் துறவியாக ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டா. நம்ம எல்லாம் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், ஆனா அவ கேட்கவே இல்ல. இப்போ அவ இளங்கோவை தான் காதலிச்சான்னு தெரியும் போது ஏன் இவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வைக்க கூடாதுன்னு நான் யோசிக்கிறேன். அப்ப நான் கூட அப்படிதான் பண்ணி நினைக்கிறேன். ஆனா அவர் மனசுல அப்படி எதுவும் இல்ல. தன்னாலதான் இந்த துறவரத்தை அக்கா தேர்வு பண்ணியிருக்கான்னா அவகிட்ட பேசி அவளை அந்த துறவரத்துல இருந்து திருப்பி கூட்டிட்டு வரணும்னு மட்டும்தான் அவர் நினைக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவரும் அக்காவை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துப்பாரான்னு எனக்கு தெரியலப்பா. அப்படி ஒரு சூழலை நாம ஏற்படுத்தினா, ரெண்டு பேரையும் அப்படி ஒரு சூழலுக்கு நாம தள்ளுனா என்னப்பா சொல்றீங்க? ஆமாம்மா, ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க ஒரு சின்ன நாடகம் போடலாம்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு எனக்கு உன்னுடைய உதவி தேவைப்படுது. என்ன உதவி வேணும்னாலும் செய்ய நான் தயாரா இருக்கேன்பா. அக்கா கல்யாணம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழறத நான் பார்க்கணும். அக்கா குழந்தைங்களை எல்லாம் தூக்கி வச்சு கொஞ்சிடும். அதுக்காக எதையும் செய்ய நான் தயாரா இருக்கேன். என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்கப்பா. என்ன செய்யணும்னு நான் முதல்ல யோசிக்கிறேன். அதுக்கப்புறமா அதை உங்ககிட்ட சொல்றேன். இப்போதைக்கு அம்மாவுக்கும் இந்த விஷயம் தெரிய வேண்டாம். சரிப்பா, நான் அம்மா கிட்ட சொல்லல. யோசனையோடு எழுந்து தன் அறையை நோக்கி நடந்தார் அப்பா. ஏனோ அவர் விழிகள் நனைகிறது. சாரி மேகலை, உன்னுடைய வாழ்க்கையை நாசமாக்குனது நான் தான். அதை சரி செய்ய வேண்டிய கடமையும் என்னோடதுதான். கண்டிப்பா அதை சரி பண்ணுவேன். நீ சந்தோஷமா உனக்கு பிடிச்சவனோட வாழணும். தனக்குள் கூறிக்கொண்டவர் படுக்கையில் வந்து சாய, எங்க போயிட்டு வரீங்க? விழிகளை மூடி கிடக்கும் அம்மா கேட்க, நீ இன்னும் தூங்கலையா? தலையை திருப்பி அம்மாவை பார்த்தார் அப்பா. நீங்க எங்க போயிட்டு வரீங்க? மணிமேகலை ரூமுக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கா? வழக்கம் போல ராமாயணம் தான் வாசிக்கிறா. விழிகளை திறந்தவர் மெல்ல படுக்கையில் எழுந்து சாய்ந்து அமர்ந்தார். நீங்க என்கிட்ட எதையோ மறைக்கிறீங்க. என்ன அது? மறைக்கிறேனா? உன்கிட்டயா? ஆமா, என்கிட்டதான். நீங்க மறைக்கிறீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, மூணு வருஷமா என்கிட்ட மறைக்கிறீங்க. எதை வச்சு நீ அப்படி சொல்ற? நீங்க சரியா தூங்கி மூணு வருஷத்துக்கு மேலாச்சு. அது மட்டும் இல்ல, ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடியே சம்பாதிச்சதெல்லாம் போதும், பொள்ளாச்சிலேயே போய் செட்டில் ஆயிரலான்னு உங்ககிட்ட சொல்லும் போது பிசினஸ் என்னுடைய உயிர், அதை நீ விட சொல்றேன்னா என் உயிரை விட சொல்றதுக்கு சமம்னு சொல்லி என் வாயை அடைச்ச நீங்க ஒரு வருஷம் முன்னாடி என்கிட்ட கூட எதையும் சொல்லாம உங்க பார்ட்னருக்கே எல்லா பிசினஸையும் தூக்கி கொடுத்துட்டு எங்களையும் கூட்டிட்டு பொள்ளாச்சிக்கு வந்துட்டீங்க. இதெல்லாம் ஏதோ ஒரு ரகசியத்தை நீங்க என்கிட்ட மறைக்கிறீங்கன்றதுக்கு அடையாளம் தான்.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா, போய் என்ன விஷயம்னு சொல்லுங்க. நீங்க மனசுக்குள்ளேயே எதையோ போட்டு ரொம்ப குழப்பிட்டு இருக்கீங்க. அது என்னன்னு தெரிஞ்சா நான் உங்களுக்கு உதவி பண்ணுவேன் இல்லையா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீ தான் தேவையில்லாம உன் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்க. நீ படுத்து தூங்கு என்றவர் விழிகளை மூடி அம்மாவுக்கு முதுகை காட்டி படுத்து கொண்டார். தன்னிடமிருந்து தப்பிக்கதான் அவர் அப்படி செய்கிறார் என்று அம்மாவுக்கு புரியாமல் இல்லை. இனி அவரிடம் எப்படி கெஞ்சி கேட்டாலும் சொல்ல போவதும் இல்லை. அவரும் அமைதியாக படுத்துக் கொண்டார். அப்பா அறையிலிருந்து சென்றதும் இளங்கோவை அழைத்த மேனகா, சாரிங்க, அக்கா உங்ககிட்ட பேச விரும்பலன்னு சொல்லிட்டா என்றாள். ஓகே என்று கூறிய அழைப்பை துண்டித்தாலும் அவன் மனதில் இருந்த நெருடல் இன்னும் அதிகமானது. அவள் கூறுவது போன்று தன்னை அவளது வாழ்க்கையிலிருந்து அவள் தூக்கி எறிந்திருந்தால் தன்னிடம் பேச தயங்கி இருக்க மாட்டாள். அவளை தான் ஏற்றுக்கொள்ளாததால் தான் இந்த துறவரமோ? அதற்கு சரியான பதில் கிடைக்கவில்லை என்றால் அவனால் நிம்மதியாக வாழவே முடியாது உறுதி. நாளையே எப்படியாவது மணிமேகலையை சந்தித்து விடுவது என்று முடிவு செய்தவன் உறக்கத்தை தொலைத்து தவித்தான். மறுநாள் அலுவலகம் புறப்படும் முன் மேனகா வீட்டிற்கு சென்று அவளை பார்க்க வந்தது போல் பார்த்துவிட்டு மணிமேகலையையும் பார்த்து பேசிவிட்டு அலுவலகம் செல்ல முடிவு செய்தான். அப்பா, ஒரு ஃப்ரெண்டை பார்த்துட்டு தான் நான் ஆபீஸ் வருவேன் என்று கூறிவிட்டு தன் பைக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பி விட்டான். நேராக மணிமேகலையின் வீட்டிற்கு. கேட்டின் அருகில் வந்தவன் கேட்டுக்கு வெளியே பைக்கை நிறுத்திவிட்டு உள்ளே வந்தான். வீடு திறந்துதான் இருக்கிறது. ஆனால் வீட்டிற்குள் யாரும் இல்லை. அவனது கால்கள் வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்தது. மேலே ஏதோ ஒரு பாட்டு சத்தமும் யாரோ நடனமாடும் சலங்கை சத்தமும் கேட்கிறது. அவனது கால்கள் அவனையும் அறியாமல் மாடியை நோக்கி அடியெடுத்தது. படிகள் ஏறி மேலே வந்துவிட்டான். பாட்டு சத்தமும் சலங்கை சத்தமும் கேட்கும் அந்த அறையை நோக்கி இப்போது அவனது கால்கள் நடக்கின்றன. அந்த அறை வாசலையும் அடைந்து விட்டான். கதவு சாத்தி இருக்கிறது. அவனது கைகள் அவனையும் அறியாமல் அந்த கதவை திறந்து பார்த்தது. ஆம், அது திறந்து கொண்டது. உள்ளே சலங்கை கட்டி நடனமாடுகிறாள் மணிமேகலை. யாரோ சாவி கொடுத்தது போன்று அவனது கால்கள் அவனையும் அறியாமல் அந்த அறைக்குள் வந்தது. மூன்று வருடங்களுக்கு முன்பு பார்த்ததை விட இன்னும் அழகாக இருக்கிறாள் மணிமேகலை. அவனுக்கு முதுகை காட்டி ஆடும் அவளது முகம் எதிரில் இருக்கும் கண்ணாடியில் தெளிவாக தெரிகிறது. அவளது நடனத்தை கண்டு சொக்கி போனவன் அந்த நடனத்தை பார்த்தபடியே அப்படியே மெய் மறந்து நின்று விட்டான். அவள் கட்டியிருக்கும் அழகான பட்டு சேலையும் அணிந்திருக்கும் அணிகலன்களும் அவளது அழகை இன்னும் மிகைப்படுத்தி காட்டுகிறது. அவளது இடுப்பு வளைவுகளுக்கு தான் என்ன ஒரு வசீகரம். கைகளும் கால்களும் எவ்வளவு அழகாக நளினமாக ஆடுகின்றன.
இந்த நடனத்தை பார்த்து கொண்டே இருக்கலாம். எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காது. அவள் திரும்பினால் அவனை பார்த்து விடுவாள். அவளது நடனமும் நின்றுவிடும். அது கூடாது என்று நினைத்தவன் மெல்ல அடியெடுத்து அந்த புத்தக ஸ்டாண்டின் பின்னால் வந்து மறைந்து கொண்டான். புத்தகங்களில் சிலதை அகற்றிய போது அவளது நடனம் நன்றாக தெரிகிறது. சில நிமிடங்கள் அவள் மெய்மறந்து ஆட அவனும் மெய்மறந்து அந்த நடனத்தை பார்த்து கொண்டிருந்தான். அப்போதுதான் வெளியே காரின் சத்தம் கேட்டது. சட்டென்று அவளது நடனமும் நின்று போனது. ஓடி ஜன்னலின் அருகில் வந்தவள் திரையை அகற்றிவிட்டு யார் வருகிறார் என்று பார்த்தாள். கேட்டை திறக்கும் மேனகாவை கண்டதும் அதே வேகத்தில் ஓடி வந்து சாத்தியிருந்த கதவை தாழிட்டவள் ஒரு நொடி திகைத்து அப்படியே நின்று விட்டாள். எங்கே தான் மணிமேகலையிடம் மாட்டிக்கொள்வோமோ, அவள் தன்னை தவறாக நினைத்து விடுவாளோ என்று பயந்து மூச்சை பிடித்துக் கொண்டு நின்று கொண்டிருந்தான் இளங்கோ. இரண்டு கேட்டையும் நன்றாக திறந்த மேனகா திரும்பி சென்று காரில் ஏறி அமர்ந்தாள். காரை உள்ளே கொண்டு வந்து நிறுத்திவிட்டு திரும்பி வந்து கேட்டை சாத்திவிட்டு வீட்டிற்குள் வந்தவள் மாடியை நோக்கி நடந்தாள். பகுதி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.